ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஆர்கே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு கஸ்டமர் வந்து ஒரு 500 ஸ்டிக்கு வந்து கேட்டிருந்தாங்க முருங்கொப்பு. அது வந்து பிடுங்கி கொடுக்குற இதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவாக பதிவு போட போகிறோம். கஸ்டமர் வந்து யாரும் கூப்பிடாதனால நம்மளே வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். பத்து பத்தாக கவுண்டிங் போட்டு வைக்க வைக்க கஸ்டமரே வந்து நான் சம்மந்தம் வச்சுறேன்னு சொல்லி அவங்க வச்சுட்ருக்காங்க இருந்து. கொப்பு ஓரளவுக்கு நல்லா தரமாகவே தழுத்து வந்துருச்சுங்க. இது லோக்கல் சைடு யாருக்கும் வேணும் அப்படின்னா எதுவும் இதுனா கான்டாக்ட் பண்ணுங்கள். நியர்பை, அதாவது பக்கத்தில் உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிறைய பேர் வெளியே உள்ளவங்களாம் கான்டாக்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்கு வந்து டெலிவரி கொடுக்க முடியல. ஏன்னா கொரியர் ஃபெசிலிட்டி வந்து கரெக்டாக அமைய மாட்டேங்குது. ஏன்னா வேர் வந்து சில இடத்துல வந்து அடிபட்டுரும், டேமேஜ் ஆயிரும்னு சொல்லி நிறைய பேரும் பயப்படுறாங்க. அவங்களுக்குமே வந்து இன்னொரு 2 டேஸில் வேறு மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வீடியோவுமே நான் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து எப்படி பேக் பண்ணுறோம் என்னங்கிறத வந்து வீடியோவாக நான் வந்து கன்வெர்ட் பண்ணி போடுறேன். எதுக்காண்டி வெளியே வந்து போட மாட்டேன்னு சொல்கிறேன்னா, கீழே உள்ள அந்த வேர் அடிபட்டுருச்சுன்னா மேக்ஸிமம் தழுக்காது. அதுக்காண்டி தான் பயந்து நம்ம வந்து போடாமல் வச்சிட்ருக்கோம். இந்த கஸ்டமருக்கு வந்து நம்ம வண்டியிலே வந்து லோட் பண்ணி சென்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு பிளான் ஆயிடுச்சு. ஏன்னா நியர்பையில் இருக்கிறனால நம்ம வண்டியே சென்ட் பண்ணிடலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோங்க. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், கிளம்ப வேண்டிதான். ஓகே, உங்களுக்கு யாருக்கும் கொப்பு வேணும் அப்படின்னா அந்த Rk ஃபார்ம்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். டெலிவரியும் கொடுத்துட்டு நம்ம ரிட்டன் வந்துட்டோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.